மின்சார கட்டண குறைப்பிற்கு நிவாரணமாக இன்று நள்ளிரவு முதல் உணவுகள் சிலவற்றின் விலைகள் குறைக்கப்படும் என அகில இலங்கை உணவகங்கள் மற்றும் சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
அதன்படி உணவு பொதி ஒன்றின் விலை இருபத்தைந்து ரூபாவினால் குறைக்கப்பட உள்ளதாக சங்கத்தின் தலைவர் ஹர்ஷன ருஷான் தெரிவித்தார்.
පරිදි රයිස් ඇන්ඩ් කරි මිල රුපියල් විසිපහකින් අඩු කරලා දෙනවා. රයිස් කොත්තු රුපියල් විසිපහකින් අඩු කරනවා. පරාටා බිත්තර රොටි රුපියල් දහයකින් අඩු කරනවා. ෂෝටිස් වර්ග කෙටි ආහාර වර්ග රුපියල් දහයකින් අඩු කරනවා. ප්ලේන් ටී රුපියල් පහකින් අඩු කරනවා. මෙම ලබා දෙන සහන පාරිභෝගික ජනතාවට ලබා දෙන්න කියලත් අපි ලංකාවේ තියෙන සෑම ආපන ශාලාවකින් සහ අවන්හල් හිමියෙක්ගෙන් ඉල්ලා සිටිනවා.
இதேவேளை ரைஸ் மற்றும் கொத்துவின் விலை இருபத்தைந்து ரூபாவினாலும் பராட்டா, முட்டை ரொட்டி மற்றும் சிறு உணவுகளின் விலை பத்து ரூபாவினாலும் குறைக்கப்பட உள்ளது. அதேபோல் தேநீர் விலை ஐந்து ரூபாவினால் குறைக்கப்பட உள்ளதுடன் நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் இச்சலுகையை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு உணவக உரிமையாளர்களிடம் ஹர்சன ருஷான் கேட்டுக்கொண்டார். யுனெஸ்கோவின் பணிப்பாளர் நாயகம் ஆண்ட்ரோ அசுலே இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றினை மேற்கொண்டுள்ளார். அவர் இன்று அதிகாலை இரண்டு பத்து மணியளவில் டோஹாவில் இருந்து கட்டார் ஏர்லைன்ஸ் விமானம் ஊடாக கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இலங்கை யுனெஸ்கோவில் அங்கத்துவம் பெற்று எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் பூர்த்தியாவதை முன்னிட்டு இன்று முதல் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை இலங்கையில் இடம்பெறவுள்ள நிகழ்வுகளில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்கும் முகமாகவே அவர் இலங்கை வந்துள்ளார். காலி சிறைச்சாலையில் மூளை காய்ச்சலால் கைதி ஒருவர் உயிரிழந்துள்ளதை அடுத்து அச்சிறைச்சாலையின் செயற்பாடுகளை இன்று முதல் மட்டுப்படுத்த சிறைச்சாலை திணைக்களம் தீர்மானித்துள்ளதாக சிறைச்சாலை வைத்தியசாலையின் பணிப்பாளர் ஹேமந்த ரணசிங்க தெரிவித்துள்ளார். கடந்த பதிமூன்றாம் திகதி காலி சிறைச்சாலையில் கைதி ஒருவர் உயிரிழந்தார். இதனையடுத்து மேற்கொண்ட பிரேத பரிசோதனையில் அவர் மூளை காய்ச்சலால் உயிரிழந்தமை கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், மூளை காய்ச்சல் இருப்பதாக சந்தேகிக்கப்படும் மேலும் மூன்று கைதிகள் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். இதனையடுத்தே காலி சிறைச்சாலையின் செயற்பாடுகளை ஒரு வாரத்திற்கு மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் சிறைச்சாலை வைத்தியசாலையின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை நூற்று பத்தொன்பதாவது சிறைச்சாலை தினத்தை முன்னிட்டு இன்று சிறை கைதிகளை பார்வையிட விசேட சந்தர்ப்பம் ஒன்று வழங்கப்பட்டது. இன்று காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை இந்த விசேட சந்தர்ப்பம் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தேசிய நீர்வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபையினால் மீளாய்வு செய்வதற்கான கட்டண கொள்கை மற்றும் சூத்திரத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் கிடைத்துள்ளது. தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் வாரியத்தின் புதிய கட்டண கொள்கை மற்றும் சூத்திரம் குறித்து ஏப்ரல் எட்டாம் திகதி தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் வாரியத்தின் புதிய கட்டண கொள்கை மற்றும் சூத்திரம் குறித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் எட்டாம் திகதி அன்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. அங்கு அனைத்து அதிகாரிகளுடன் கலந்தாலோசித்து தேவையான திருத்தங்களை செய்து புதிய கட்டண கொள்கை மற்றும் சூத்திரத்தை முன்வைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு முதல் திருத்தப்பட்ட நீர் கட்டண கொள்கை மற்றும் திருத்தப்பட்ட நீர்க்கட்டண சூத்திரத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு நீர் வழங்கல் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமானால் முன்வைக்கப்பட்ட முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
ජලගාස්තු සමාලෝචනය කිරීම පිළිබඳ ගාස්තු ප්‍රතිපත්ති හා සූත්‍රයක් ලබන වර්ෂයේ සිට ක්‍රියාත්මක කිරීම සඳහා කැබිනට් පත්‍රිකාවට අනුමැතිය ලබා ගත්තා.